கையை பார்க்குறோம். பார்த்த உடனே சதுர அமைப்பு நல்லா இருக்கு, திரிசூலம் நிறைய இருக்கு. திரிசூலம் உங்க கையில நிறைய இருக்கு. ஒரு சதுரமும் நிறைய இருக்கு. சதுரம் நிறைய இருக்கு. இந்த மாதிரி சதுர அமைப்பு நிறைய இருந்து திரிசூலமும் நிறைய இருக்கு சார் உங்க கையில. அப்போ உங்களுக்கு ஞான உதயம் உண்டு, நல்ல அறிவு உண்டு, ஞானம் உண்டு, பக்தி உண்டு, நல்ல அறிவு உண்டு. இரண்டும் உங்களுக்கு இருக்கும். அதை கொண்டு வாழ்வில் மிகப்பெரிய வெற்றியாளராக விளங்குவீர்கள். உங்கள் கையில் திரிசூலம் நிறைய நிறைய காணப்படுகிறதா? சதுரம் நிறைய காணப்படுகிறதா? உங்களுக்கு ஞானம் இருக்கும், பக்தி இருக்கும், நல்ல அறிவு இருக்கும், திறமை இருக்கும். அதை கொண்டு வாழ்வில் உயர்வதற்கு வாய்ப்புண்டு. உங்க கையை பாருங்க, சதுரமும் திரிசூலமும் நிறைய இருந்தா பக்தியோடு அறிவை பயன்படுத்தி வாழ்வில் உயர்.